தமிழகத்தில் மின் உற்பத்தி, மின் பகிர்மானம் மற்றும் தொடரமைப்பு ஆகிய பணிகளை ஒருங்கிணைந்து டி என் இ பி எனப்படும் தமிழ்நாடு மின்சார வாரியம் செயல்பட்டு வருகிறது. இதன் கீழ் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் டான்ஜெட்கோ, தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் டான் டிரான்ஸ்கோ என இரண்டு துணை நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஒவ்வொரு வீடாக சென்று மின் மீட்டர்களில் பதிவாகும் ரீடிங்குகளை கணக்கெடுக்கும் பணிகளை டான்ஜெட்கோ மேற்கொண்டு வருகிறது. மின் மீட்டர்களில் ரீடிங் எடுப்பதில் குளறுபடிகள் நடப்பதாக புதிய குற்றச்சாட்டுகளும் எழுந்து வந்தன. கரண்ட் பில் சரியான தேதியில் கட்ட தவறினால் முதலில் அபராதமும் பிறகு ஃபியூஸ் பிடுங்குவதும் நடக்கும். சமீப காலமாக ஃபியூஸ் பிடுங்காது நிலுவை தேதிக்கு பிறகான மின் நுகர்வை திருட்டு என வகைப்படுத்தி கொள்ளையடிக்கிறது டான்ஜெட்கோ என புது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அந்த குற்றச்சாட்டில் குமார் என்னும் நபருக்கு ஆகஸ்ட் மாத பில் ரூபாய் தொன்னூறு. அவர் வீட்டில் இல்லாத காரணத்தால் அதை கட்டாமல் விடுகிறார். ஃபியூஸ் பிடுங்கப்படவில்லை. டிசம்பர் மாதம் எந்த பயன்பாடும் இல்லாவிட்டாலும் தொள்ளாயிரத்து தொன்னூறு என்று பில் வருகிறது. நேரில் சென்று கட்டப்போனால் தற்போதைய பில் தொகை ரூபாய் பதினோராயிரத்து எட்நூறு என்று சொல்வதாகவும் கூறப்படுகிறது. இது மின்சார திருட்டு என்று வகைப்படுத்தப்படுவதால் எந்த மேல்முறையீடும் அவருக்கு வழங்கப்படாது என்று சட்டம் சொல்கிறது. சாமானியர்களுக்கு திருட்டு பட்டம் சூட்டி பல கோடிகளை இதுவரை டான்ஜெட்கோ திருடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பெறுவதற்காக தவேக செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரனிடம் சத்தியம் டிஜிட்டல் குழு கலந்துரையாடியது. தற்பொழுது அது உங்களுக்காக.
அதாவது இன்னைக்கு ஒரு பிரபலமான ஆங்கில செய்தி, ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு டான்ஜெட்கோ பத்தி, தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தை பத்தி. இப்போ யூஸ்வலா வந்து நமக்கு கரண்ட் பில் வரும், ஒரு டியூ டேட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டியூ டேட்ல வந்து நம்ம கட்ட தவறணும்னா ஒரு அபராதம் போடுவாங்க, ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா அபராதம் போடுவாங்க.
ஆமா.
அபராதத்தோட கட்டலாம், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கட்டலாம். இப்போ ரொம்ப ஸ்பீடாகவே ஃபியூஸ்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மூணு நாலு நாள் பாக்குறாங்க.
ம். ம்.
அப்படி இல்லாட்டி ஆக்சுவலாக ஃபியூஸ் பிடுங்கும் போது கூட வீட்டில் யாராவது இருக்காங்களான்னு பார்த்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு, இந்த மாதிரி நீங்க பில்லு கட்டாம இருக்கீங்க, நீங்க ஃபியூஸ் பிடுங்கணும்னு இருக்கு.
ம்.
பட் அதெல்லாம் ஃபாலோ பண்றது இல்ல. அவங்க வந்து ஃபியூஸை பிடுங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ம்.
இதுதான் ப்ராசஸா இருந்துச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபியூஸ் பிடுங்கிட்டாங்கன்னு பார்த்துட்டு போய் அபராத தொகையோட சேர்த்து நம்ம வந்து நம்மளோட பில் அமௌண்ட் என்னவோ அதை கட்டிட்டு வருவோம்.
ம். ம். ம்.
அந்த ரீகனெக்ஷன் சார்ஜஸ் ரெண்டு மூணு டைப்ல மாறுபடும்.
ம்.
இப்போ வந்து நம்மளுடைய ஃபியூஸ் பாக்ஸ் வந்து வெளியவே தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு.
ம். ம்.
இல்ல அது வீட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த ரீகனெக்ஷனுக்கு வேற மாதிரி இருக்கு. இல்ல அவங்களால வந்து ஃபியூஸ் பிடுங்க முடியல, நம்ம வந்து மெயின்ல தான் பிடுங்கணும், அதாவது அந்த டிரான்ஸ்ஃபார்மர் லைன்ல தான் பிடுங்கணும்னா அதுக்கு வந்து ரீகனெக்ஷன் சார்ஜஸ் ஐநூத்தி பத்து ரூபா. ஸோ அந்த ரீகனெக்ஷன் சார்ஜஸை கட்டிட்டு நம்ம இதர் கையோட ஃபியூஸ் வாங்கிட்டு வருவாங்க. சில டைம் நம்மள்ட்டே கொடுத்துருவாங்க. சில டைம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே வந்து கனெக்ஷன் போட்டுட்டு போவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜரா இருந்துச்சு. இப்போ என்ன பண்றாங்கன்னா ரீசெண்டா இருக்கிற குற்றச்சாட்டு வந்து இந்த ஃபியூஸ் கனெக்ஷனை வந்து பிடுக்காம அப்படியே விட்டுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஆள் ஷார்டேஜ், ஆட்கள் ரொம்ப பற்றாக்குறை இருக்கிற காரணத்தினால அதை பிடுங்காம விட்டுறாங்க.
ம். ம்.
ஸோ பிடுங்காம விட்டுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா பில் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டு இருக்கு, அடுத்தடுத்த மாசங்களுக்கும் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கு. அந்த மினிமம் பில் தான். இப்போ இந்த குமார்னு ஒரு நபர், இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து முதல் தடவை வந்ததே வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். ஆகஸ்ட் மாசம் ஒரு வீட்டிலேயே இல்லை, ஆமா, அவ்வளவுதான் வந்தது.
தொண்ணூறு ரூபாயோ என்னமோ தான் வந்ததா இருந்துச்சு. ம்.
ஸோ ஆகஸ்ட் மாசத்துல வந்து ஒரு வீட்டுல இல்ல, திரும்ப டிசம்பர் மாசமும் வந்து இந்த மினிமம் சார்ஜஸ் மட்டும் ஓடி வருது. அது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போன மாசம் ஃபைனு, அந்த அபராத தொகை இதெல்லாம் சேர்த்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபான்னு சொல்லி போடுறாங்க.
ம்.
சரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா டான்ஜெட்கோக்கு போனா பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாங்க.
ம். ம். ம்.
இது என்னங்க அப்படின்னு கேள்வி சொல்லி கேட்டா, இது வந்து நீங்க திருட்டு அப்படிங்கிற இதுல வகைப்படுத்திட்டோம் உங்களை. ஏன்னா நீங்க நாங்க ஃபைன் போட்டும் நீங்க வந்து மூன்று மாசங்களுக்கு மேல கட்டாம இருக்கிற காரணத்தினால இது எங்களுக்கு வகைப்படுத்துறது எங்களுக்கு சட்டம் இருக்கு, அதனால நீங்க பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கோடிக்கணக்கான ரூபாயை வந்து கன்சியூமர்ஸ்ட இருந்து இபி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து இன்னைக்கு பிரசுரம் ஆயிருக்கு.
ம். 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 ம்.
ஆஹ் ஸோ இதுதான் முக்கியமான செய்தி. யூஸ்வலா என்னன்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே ஃபியூஸ் பிடுங்கிட்டு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
பிடுங்கிட்டு போனா நம்ம போய் வாங்கிட்டு வருவோம். இல்ல சில பேர் கட்ட முடியாது அப்படியே விட்டுருவாங்க. அதுதான் நடக்குமே தவிர வீட்டுல இல்லைன்னா ரொம்ப புதுசா இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்கு சார்.
எப்பயுமே என்ன பண்ண ஆள் இல்லாட்டி என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்து மறந்துடுவோம். சரி ஓகே நம்ம வந்து வீட்டுக்கு வரும்போது கரண்ட் இல்லையா, சரி ஃபியூஸ் செக் பண்ணுவோம், ஃபியூஸ் இல்லையா, சரி பிடுங்கிட்டு போயிட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ உங்களுக்கு அந்த மூணு நாலு மாசம் எதுவுமே ஓடி இருக்காது. ஸோ மினிமம் சார்ஜஸ் வராது, எதுவுமே வராது.
ம்ஹ்ம்.
அந்த அபராதத்தை கட்டின உடனே அவங்க வந்து திரும்ப கொடுத்துருவாங்க. ரீகனெக்ஷன் சார்ஜஸ் என்னவோ அதை கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து ப்ரொசீஜரா இருந்துச்சு. ஸோ இது புதுமையான ஒரு விஷயம் பண்றாங்க, நூதனமா. ஆக்சுவலி நம்மளை ஒரு கன்சியூமரை வந்து திருட அந்த இந்த என்ன சொல்றாங்கன்னா இது வந்து தெஃப்ட் சார்ஜஸ்னே சொல்லி சொல்றாங்க, பவர் தெஃப்ட்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது நீங்க வந்து மின்சாரத்தை திருடி விட்டீர்கள் அப்படின்னு நம்மளை குற்றச்சாட்டு செய்ய வைக்கிறாங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே மின் பகிர்மான கழகம் தான் நூதன கொள்ளையில ஈடுபட்டிருக்காங்கன்னு நான் சொல்றேன். நம்ம வந்து வீட்டுல இல்லாத காரணத்தினால, நம்ம சரியா கட்ட முடியாத காரணத்தினால அபராதம் போடுறதை விட்டுட்டு நமக்கு வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு பில் வரட்டும், இதை வந்து நூதனமா கொள்ளை அடிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறது பிரதானமான செய்தி.
ம். ம்.
இந்த செய்தி பிரசுரமானதுக்கு பிறகு தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்திலிருந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நாங்க வந்து ஃபியூஸ் பிடுங்கிட்டு போன பிறகு அவர் வந்து ஓன அவரே போட்டுக்கிட்டாரு, அவரே வந்து ஃபியூஸ் ஒன்று போட்டதுனாலதான் நாங்க வந்து அவரை திருட்டுன்னு வகைப்படுத்தி இந்த மாதிரி நாங்க ஃபைன் பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
அதுல வந்து கிளாரிபிகேஷன் கரெக்டா இல்லை. ஏன்னா அவர் ஃபியூஸ் வந்து பிடுங்கிட்டு போயிட்டாருன்னா அவர் ஆப்வியஸ்லி வந்து இவ்வளவு நாள் இருந்திருக்கவே முடியாது.
ஆமா.
ஸோ ஃபியூஸ் பிடுங்கிட்டு போல அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ ஏதோ சமாளிக்கிற முயற்சி பண்றாங்களா இல்லை உண்மையிலே என்ன நடந்தது அப்படிங்கிறது அவங்க தான் சரியான ஒரு விளக்கம் கொடுக்கணும்.
ம். ம்.
இது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் பெண் கேட்டீங்கன்னா தொடர்ச்சியாகவே இந்த கமர்ஷியல் கரண்ட் யூஸ் பண்றவங்க மாசம் மாசமே இந்த ப்ரோரேட்டா பேசிஸ்ல ஒன்று மாத்தினாங்க.
ம். ம்.
செந்தில் பாலாஜி இருக்கும்போது அந்த அறிக்கையெல்லாம் வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்.
அந்த ப்ரோரேட்டா பேஸ்ல மாத்திய பிறகும் கரண்ட் பில் வந்து நீங்க ப்ரீவியஸ் அம்மா மந்த்ஸோட ப்ரீவியஸ் இயர்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது மாசம் மாசம் கணக்கீடு எப்படிங்கிறது குழப்பம் இருக்கு, நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு.
ம். ம்.
அதான் நான் சொல்றது வெயில் காலத்துல இல்ல, வெயில் காலத்துல ஆப்வியஸ்லி இன்க்ரீஸ் ஆகுங்கிறது நமக்கு தெரியும், ஏசி பயன்பாடெல்லாம் அதிகமா இருக்கும்.
ம். மழை காலத்திலேயே இது அப்படிதான்.
மழை காலத்துல கூட ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
நம்ம வந்து இப்போ போன வருஷம் டிசம்பருக்கும் இந்த வருஷம் டிசம்பர் கம்பேர் பண்ணும்போதே யூனிட் வந்து ஒரே மாதிரி இருந்தா கூட சார்ஜஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுலாம் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ மின் பகிர்மான கழகம் ஏற்கனவே ஏற்கனவே நஷ்டத்துல போயிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இப்போ தொடர்ச்சியாக அதை விலையேற்றுவதற்கான வேலைகளும் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டால் உதவியில சைன் பண்ணிட்டோம்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அதை தாண்டி இந்த மாதிரி கன்சியூமர்ஸ்க்கு இந்த மாதிரியான தொல்லைகளும் கொடுத்துட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் எழுது.
சார் இது பத்தி அந்த பாதிக்கப்பட்டவர் குமார் அவர்கிட்ட நீங்க எதுவும் பேசுனீங்களா சார் இது மாதிரி?
அ.
இல்லைங்க, நான் அவ- அவர்கிட்ட பேச முடியல. அந்த செய்தி தான், அந்த செய்தியை வச்சு தான் நான் இப்போ போட்டோம்.
ம்.
அதுக்கு பிறகு உடனே அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க, இல்ல அவர் வந்து அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அந்த அந்த விளக்கத்தை அவங்க சரியா கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா மின் மின்
இது மூலியமா வந்து மின் பகிர்மானம் வந்து கொள்ளையடிக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்குமே வருது. ஏன்னா இது வந்து முன்னறிவிப்பு இல்லாம நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
நிச்சயமா இருக்கு.
இது மாதிரியானது வந்து புதுசா இருக்கு. இப்ப தான் கேள்விப்படுறோமே.
ஆமா ஆமா, புதுமையான விஷயம் தான். எப்பயுமே வந்து ஃபைன், அபராதம், ஃபியூஸ் கட் பண்ணிடுவாங்க, கரண்ட் வந்து போயிடும், ஃபியூஸ் பிடுங்கிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம எப்பொழுதுமே காலம் காலமாக பார்த்துட்டு வர விஷயம்.
ம். ம்.
இது ரொம்ப புதுமையா இருக்கு. இது வந்து பயன்படுத்திக்கிறாங்க, இது நூதனமா கொள்ளையடிக்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
இதை இது இதை வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். இந்த மாதிரி ஒரு கன்சியூமர் வந்து திருடிட்டாரு, பவர் தெஃப்ட்ல ஈடுபட்டாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மேலும் மேலும் பணத்தை பிடுங்கிறது.
ம். ம்.
ஆனா நிறைய வீடுகள் வந்து சில சில நேரங்களில் வெளியே போயிருப்பாங்க.
ம்.
சில நாள் ரொம்ப நாள் ஊருக்கு போவாங்க, சில பேர் வேலையை விட்டுட்டு எல்லாம் போவாங்க.
ம்.
அப்ப அந்த ஒரு காரணத்தை வச்சு நான் வந்து உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் பிடுங்க முடியுமோ பிடுங்கிறதுங்கிறது நிச்சயமா முறையான விஷயம் கிடையாது.
ம். ஆமா.
இதை மின்பகிர்மான கழகம் சரி செய்யணும்.
Okay sir, okay sir. உங்களோட தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நன்றி.